ஜாலி பண்ணாரு, லைஃப ஜாலி பண்ணாரு. ராஜா போல வாழணும்னு ஆசைப்பட்டாரு. பேஸ்புக்கில் இன்ஸ்டால விளம்பரம் பார்த்து ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை எல்லாம் போட்டாரு நேத்து. ஆசை மேல ஆசை காட்டி மயக்கிட்டானுங்க, நைசா பேசி தந்திரமா இழுத்துட்டானுங்க.
நாங்க இருக்கோம்.
ஊரை சுத்தி கடனை தானே வாங்கி போட்டாரு.
ரொம்ப thanks, திருப்பி கொடுத்துறேன்.
அவர் போலியான ஆளுங்கெல்லாம் நம்பி போட்டாரு, பணத்தை அள்ளி விட்டாரு. Come on, take it.
Sir, நீங்க ஒன் குரோர்ல இருந்து த்ரீ குரோர் ஸ்லாட்டுக்கு ப்ரோமோட் ஆயிருக்கீங்க. சோ லக்கி you are. இன்னும் ரெண்டு கோடி கட்டினா ஆறு கோடி எடுத்துடலாம்.
ம், என்னது ரெண்டு கோடியா?
அவரு வீடு வாசல் சொத்து பொண்டாட்டி நகைய வித்து நண்பரெல்லாம் சேர்த்து வாங்கிட்டாரு கை மாத்து. போட்ட பணம் மொத்தம் குறைய பிச்சுன்னு கொட்டா நம்பிக்கைன்னு இருந்தாரு, ரெக்கைய கட்டின்னு பறந்தாரு.
ம், வந்துரும்.
என்ன கதை ஆச்சு, என்ன கதை ஆச்சு, ஐயோ மொத்த பணமும் போச்சு, கேட்டு நின்னுடுச்சு மூச்சு.
டேய் என் பணம், டேய் பாவிங்களா, என் பணத்தை திருப்பி கொடுங்கடா. டேய்
ஏன்பா பணத்தை எப்ப திருப்பி தர போற?
ஏங்க, என் நகையை எப்ப மீட்டு தர போறீங்க? ஒரு வாரத்துல தரேன்னு சொன்னீங்க, ஒரு மாசம் ஆச்சு.
வீட்டுக்கு வந்து அசிங்கப்படுத்திடும் பாத்துக்க.
எனக்கு பணம் இப்பவே வேணும்.
மரியாதையா பணத்தை எடுத்து வை. சார், நாங்க உங்க பணத்தை தரமாட்டோம்னு சொல்லலையே. எங்க மேனேஜ்மெண்ட் ஃபீஸ் ஐம்பது லட்சத்தை தந்துட்டு உங்க பணத்தை தாராளமா வாங்கிட்டு போங்க.
டேய் என் பணத்தை கொடுங்கடா.
நம்ப வச்சு பண்ணிட்டாங்க மோசம், அவர் லைஃப் ஃபுல்லா மொத்தமும் நாசம்.
என்ன போல யாரும் ஆக வேணாம். அதிக ஆசையால போலி ஷேர் மார்க்கெட்ல மாட்டிக்காதீங்க வீணா. சைபர் கிரைம் தொடர்பான புகார்களுக்கு cyber crime dot G O V dot I N என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்யவும் அல்லது ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற எண்ணை அழைக்கவும்.